எங்கெங்கே முட்டையிட்ட, எங்கெங்கே முட்டையிட்டு நான் கல்ல தொலைச்சி, நான் கல்ல தொலைச்சி அந்த கருமலையில் முட்டையிட்ட. நான் இட்டதொரு மூணு நாலு முட்டை, நான் இட்டதொரு நாலு முட்டை, ஆனா பொரிச்சதொரு மூணு குஞ்சு, ஆனா பொரிச்சதொரு மூணு குஞ்சு. ஆனா நான் முத குஞ்சு கிளதேடி நான் மூணு மலை சுத்தி வந்தேன். நான் முத குஞ்சு கேடி எல்லாம் மூணு மலை சுத்தி வந்தேன். நான் இரண்டாவது குஞ்சு தேடி எல்லாம் இருமலையை சுத்தி வந்தேன். இரண்டாவது இருமலையை சுத்தி வந்து, இருமலைய சுத்தி வந்து நான் முத குஞ்சு கிழகேடி மூணு மலை சுத்தையிலே அங்கே காணாங்குறத்தி மையா கண்ணிருந்து கண்ணி வச்சா காணாங்குறத்தி மையா அங்கே கண்டிருந்து கண்ணி வச்சா கால் ரெண்டும் கண்ணிக்குள்ளே, ஏன் கால் ரெண்டும் கண்ணிக்குள்ளே, ரெக்க ரெண்டும் படபடக்க, அங்கே ரெக்க ரெண்டும் படபடக்க நந்த காணாங்குறத்தி மக கண்டிருந்தும் கண்ணி போட்டான், கண்டிருந்தும் கண்ணி போட்டான். நான் மூணு குஞ்சுக்கிறது இழவந்த வேளையிலே நான் காணாங்குறத்தி மயன் கண்ணிக்கு நானே ஆண்டவாளி மூணு குஞ்ச காக்க வல்லோ, அடி மூணு குஞ்ச காக்க வல்லனே முக்கணியும் தான் மறித்து மூணு குஞ்ச எப்படி காப்பேன்? காக்க முடியும். தம்பி பப்பக்கா தம்பி சஞ்சய். ஆஸ்மா உள்ள வாங்க. அங்கே தண்ணி நின்றுக்கிறீங்க.